விஜய் ப்ரோ, ஜெயலலிதா உயிரோடு இருக்கிறது வர ஒரு வார்த்தை பேசல, இதுக்குள்ள நெரிக்க குணம் விஜய் ப்ரோ. நீங்க பல நிரூபிக்காம லெட்டர் பேடா இருக்கிறது நரித்தனம், சுயநல அரசியல், சந்தர்ப்பாத அரசியல், பொழப்பு அரசியல்.
பண்ணணும். சீமான் என்ன பவர்லையா இருக்கிறாரு சீமான் அட்டாக் பண்றதுக்கு?
சீமான் அட்டாக் பண்ண சொல்ல வரல. ஊழலை பற்றி சொல்றவர் ஊழலுக்காக கரப்டானவங்க ஜெயலலிதாங்கிறத அட்டாக் பண்ணணுமா இல்லையா? செத்தப்பாம்பை ஏன் சார் அடிக்கணும்? கூட்டம் கலைஞ்சிட்டு விஜய் லீடரா பார்க்கல. கமலஹாசன் சிங்கம் மாதிரி தான் வந்தார். கமலஹாசன் உடனே கூட ஓட்டு எடுத்திருக்கிறாரு. சீமான் சிங்கம் மாதிரி வந்து நின்னாரு. விஜய்,
ஜெயிச்சாரா? நான் வீட்டுக்குள்ள போனதுக்கு அப்புறம் தான் கட்சியை ஆரம்பிச்சிருக்கேன்றாரு.
அஜித் இருக்கிறாரு, ரஜினிகாந்த் இருக்கிறாரு, கமலஹாசன் இருக்கிறாரு, சிவகார்த்திகேயன் இருக்கிறாரு. சிவகார்த்திகேயன் கண்டு தான் இவர் ஓடி அவருக்கு துப்பாக்கி கொடுத்துட்டு ஓடி ஒளிஞ்சிருக்கிறாரு.
சார், நம்ம வண்டியை விஜய் பக்கம் ஓட்டுனா நீங்க சிவகார்த்திகேயன் பக்கம் ஓட்டுறீங்க.
55% ஓட்டுக்கு மேலே திமுக எடுக்கும், 25% ஓட்டுக்கு மேலே பாமக எடுக்கும். சீமான் உள்ள ஓட்டை காப்பாத்துறதுக்கு சிரமப்படணும். விஜய்க்கு ஓட்டும் கிடையாது, ஒரு புண்ணாக்கும் கிடையாது.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
The debate நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் ravindran duraisamy அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் தம்பி.
நேற்று பாரபத்தியில் தமிழக வெற்றி கழகத்தோட ரெண்டாவது மாநில மாநாடு, விஜய் நிறைய விஷயங்கள் குறிப்பிட்டு பேசினார். இதோட அரசியலை பொலிட்டிக்கலாக இதோட கீ பாயிண்ட்ஸ் என்ன நினைக்கிறீங்க விஜய் பேசினதுல?
அவர் ஃப்ரஸ்ட்ரேட்டட் ஆயிட்டார். அதில் அவருக்கு அந்த ஃப்ரஸ்ட்ரேஷனுக்கு காரணம் அவர் அன்னைக்கு கவனிச்சாரா என்னவன்னு தெரியல. அவர் கவனிச்சிருந்தா எங்கள் அண்ணன் சிவாஜிக்கு கூட்டம் வரும், அண்ணனை பார்த்ததும் கூட்டம் கலைஞ்சிரும், இவரை பார்த்ததும் கூட்டம் கலைஞ்சிட்டு. புதிய தலைமுறை தொலைக்காட்சியில் தெளிவாக நான் பார்த்தேன். அதில் அவங்க ஃபஸ்ட்டில் கூட்டம் கலைகிறதுன்னு சொன்னாங்க, கணிசமான கூட்டம் கலைகிறதுன்னு அர்த்தம் சொன்னாங்க, கட்டுக்கடங்காத கூட்டம் கலைகிறதுன்னாங்க. 10 நிமிஷம் அந்த கூட்டம் கலைகிறத பற்றி அவங்க சொன்னாங்க. அப்போ விஜயை பார்க்க வந்த கூட்டம் தானே தவிர கேட்க வந்த கூட்டம் இல்லை.
இப்போ நேற்று வந்ததில் தோராயமாக ஒரு 5 லட்சம் பேருன்னு எடுத்துக்குவோம் சார்.
3 லட்சம் பேர் இருக்குன்னு சொல்றாங்க.
ஓகே, 3 லட்சம் பேர் இருக்குன்னு எடுத்துக்கோங்க.
5ன்னு சொன்னாலும் எனக்கு ஒன்றும் ஆட்சேபனை இல்லை.
ஓகே, விஜய் தரப்புலேருந்து 5 லட்சம்னு சொல்கிறாங்க. நம்ம எக்ஸ்ட்ராட்டாக நம்ம போலீஸ்க்குலாம் பேசுகிறப்ப அவங்க கொடுக்க தகவல் ஒரு 2.5லேருந்து 3 லட்சம் பேர் வந்திருக்காங்க.
3 லட்சம் இருக்கலாம். அந்த வாகனங்களை
ஒரு 50,000 பேர் கலைஞ்சு போயிருந்தாலும் மீதி ஒரு 2 லட்சம் பேர் உட்காந்து கேட்டாங்கல்ல விஜய் பேசுகிறத.
இல்லை, கலைஞ்சு போனதே அது அவுட்டு. அந்த கூட்டம் கலைஞ்சு போனாலே அது காலி. இப்போ நீங்கள் இந்த இடத்துல சிவகார்த்திகேயன் வராருன்னு சொன்னால் 2 லட்சம் வர கூட இருக்க மாட்டான். இல்லை சிம்பு வராருன்னு சொன்னால் விஜயை பார்த்தாச்சு சிம்புவை பார்ப்போன்னு கொஞ்சம் போவான். விஜய் தீவிர ரசிகனே பார்ப்பான், விஜயும் சிம்புவும் எப்படி இருக்காங்கன்னு பார்க்க போவான். ஸோ இது வந்து கொள்கை கூட்டம் இல்லை, கட்சிக்கு ஓட்டு போடக்கூடிய கூட்டம் இல்லை. இதைத்தான் நான் சொன்னேன். தலைவா படம் பாதிக்கப்பட்டதும் ஜெயலலிதா அம்மையாரை போய் ஜெயலலிதா அம்மையாருக்கு எதிராட்டு ஐயா மோடி அவர்களை கோயம்புத்தூரில் காத்து கடந்து விஜய் பார்த்தாரு. நான் வரவேற்கிறேன், பாராட்டுறேன். இன்னைக்கு சிபி ராதாகிருஷ்ணன் வைஸ் பிரசிடென்ட் ஆகிறார்ல, அவர் தான் அதை ஏற்பாடு பண்ணார். ஸோ அதை நான் பாராட்டுறேன். ஆனால் ஜெயலலிதா 6% வாக்கு அதிகம் உயர்ந்துட்டாங்க. அப்போ விஜய் படத்தை, தலைவா படத்தை காலி பண்ணதில் படம் பார்க்கக்கூடிய எந்த ரசிகனும் ஜெயலலிதாவுக்கு எதிராக போகல. ஸோ படம் பார்த்துக்கிட்டு ஓட்டு போடுறது அந்த இதுக்கு தக்கன அவன்.
இல்லை, அப்போ தமிழக வெற்றி கழகமோ இல்லை விஜய் வந்து பொலிட்டிக்கலாக இதில் டவுன் பண்ண போறாரு அப்படின்ற மாதிரி எந்த ஒரு சமிக்கைகளும் இல்லையே. இப்போ தானே கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, இப்போ தான் நம்ம அதை பார்க்குறோம்.
நீங்க உங்களை பெரிய ஆளுன்னு நினைச்சிட்டு தான் மோடியை பார்த்துட்டா ஜெயலலிதாவுக்கு அணில் மாதிரி உதவுனதெல்லாம் டவுன் ஆயிரும், ஜெயலலிதா கீழே போயிடுவாங்கன்னு நினைச்சாங்க. நீங்க வெத்து வேட்டு செல்லாத நோட்டுன்னு ஜெயலலிதா தெளிவா சீமானை பயன்படுத்தி ஈழ இஷ்யூவை கையில எடுத்து 6% ஓட்டு உயர்ந்து விஜய் 0ன்னு ஆக்குனது ஜெயலலிதா. ஜெயலலிதா உயிரோடு இருக்கிறது வரை அரசியலே பேசல. விஜய் ப்ரோ, ஜெயலலிதா ஆட்சியா ஒரு ஜாதி ஆட்சி, கள்ளச்சாராய வாரிகள் ஆட்சி, கந்து வெட்டிக்காரன் ஆட்சின்னு அடிச்சு நறுக்கணும் நாங்க. ஜெயலலிதா எங்ககிட்ட சரண்டரானாங்க. நீங்க இந்த சம்பவத்துக்கு பிறகு 2014 தோத்து போன பிறகு ஜெயலலிதா 37 சீட்டு ஜெயித்த பிறகு உயிரோடு இருக்கிறது வர ஒரு வார்த்தை பேசல. இதுக்குள்ள நெரிக்க குணம் விஜய் ப்ரோ, குள்ள நெரிக்க குணம் விஜய் ப்ரோ.
இல்லை, ஆனால்
பொய்ன்னா பொய்ன்னு சொல்லுங்க, நான் மன்னிப்பு கேட்க தயாரா இருக்கிறேன். உண்மை
ம் ம் விஜய் இப்போ கட்சி ஆரம்பிக்க ஜெயலலிதா கலைஞர் போன்ற அந்த பெருந்தலைகள் இல்லாதனால தான் இப்போ கட்சி ஆரம்பிச்சு இவ்வளோ பேசுகிறாருன்றீங்களா?
இல்ல, அது அவங்கவுங்க விருப்பம், எப்ப வேணாலும் ஆரம்பிக்கலாம். நான் இந்த விஜயை பற்றி சொன்னது ஒரு சிறு நரிக்க குணம் தான் இருந்தது, கோழைத்தனமான குணம் தான் இருந்ததுங்கிறத வெளிப்படையா நான் சொல்றேன்.
ஜெயலலிதா இருந்திருந்தாங்கன்னா விஜய் பேசியிருக்க மாட்டாரா?
இது ஆதாரம்.
எப்படி கட்சி ஆரம்பிச்சிருக்க மாட்டாரா?
மோடியை பார்த்து 6% ஓட்டு ஜெயலலிதா உயர்ந்த பிறகு ஜெயலலிதா உயிரோடு இருக்கிறத வரை விஜய் அரசியல் பேசினார்னு ஏதாவது எவிடன்ஸ் கொடுங்க பார்ப்போம் எனக்கு.
ஆனால் அதே மாதிரி தானே சார் ரஜினிகாந்த் அவர்களும் ஜெயலலிதா மறைந்த பிறகு தானே கட்சி ஆரம்பிச்சாரு. அவர் அந்த இதெல்லாம்
ஸோ அது கம்பேரிசன் இல்லை. இன்னைக்கு கூலி படம் ரெக்கார்ட் பிரேக் ஆகி 4 நாளில் எந்த தமிழ் படம் பெறாத வசூல், வார் 2வும் கூலியும் இந்தியாவுக்குள்ளே போட்டி போட்டுட்டு இருக்கும்போது வார் 2வோட பெரிய வசூல் பெற்று 3 ஹையஸ்ட் கிராசர் தமிழ் படமும் 2.0 ரஜினி, ஜெயிலர் ரஜினி, அடுத்து கூலி ரஜினிங்கிற அளவுக்கு வந்த சூழ்நிலையிலும் கரண்டில் Rajini plus Lokesh Kanagaraj, Rajini plus Lokesh Kanagaraj, Lokesh கனகராஜுக்கு weightage இருக்குது. அந்த வெயிட்டேஜில் இன்னைக்கு 700 கோடி எல்லாம் தாராளமாக வந்துருங்கிற ஒரு சூழ்நிலையில் விஜய் ஃப்ரஸ்ட்ரேஷனில் அடுத்த அவரோட ஜனநாயகம் படத்தை எப்படி மார்க்கெட் பண்ணுறேன்னு தெரியாமல் சூர்யாவுக்கு கருப்பு படமும் உள்ளே வந்துட்டுன்னா ரொம்ப கூலி படத்துக்கு பாதி வசூல் தான் வருங்கிற ஒரு அச்சத்தில் இன்னைக்கும் உச்சத்தில் இருக்குது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தாங்கிற அந்த பரிதாபத்தில் ரஜினி அரசியலுக்கு வராமல் போயிட்டாருங்கிறதெல்லாம் நக்கல் அடிச்சிருக்கிறாரு.
விஜய் மாநாட்டுக்கும் சினிமாவுக்கும் என்ன சார் சம்பந்தம்?
சினிமாவுக்கும் சம்பந்தம் இருக்குதுன்னா 10 கோடி ரூபா அவர் கொடுத்துருக்குது. அரசியலில் திரும்பி போனாலும் பரவாயில்ல, ஜனநாயகம் படம் மார்க்கெட்டிங் அந்த 10 கோடி ரூபா லாபம்னு விஜய் நினைக்கிறார். சோழியும் குடுமி சும்மா ஆடாது.
இல்லை, மற்றவங்க மாதிரி நீங்க நினைக்காதீங்க, கட்சி ஆரம்பிக்கிறேன் அரசியலுக்கு வருவாரா அப்படின்ற மாதிரி நினைக்காதீங்க. ஸ்ட்ராங்காக தான் அரசியலுக்கு வந்திருக்கேன். சிங்கம் எப்படி உன்னை தொட்டா விடாதோ அது மாதிரி நான் ரொம்ப சீரியஸாக தான் அந்த பாலிடிக்ஸ் எடுத்திருக்கேன்னு சொல்கிறாரு.
வன்னியர் பறையர் போலரைசேஷன் நடக்கக்கூடிய விக்கிரவாண்டியில் சீமான் சிங்கம் மாதிரி வந்து நின்னார். அவர் புலியும்பாரு, சிங்கம் மாதிரி துணிஞ்சல் வந்து நின்னார். விஜய் ஜெயிக்கணும்னு கட்டாயம் இல்லை.
ஜெயிச்சாரா?
அவர் ஹரிநாடாரோட குறைவாக தான் ஓட்டு எடுத்தார். இன்னும் 8.3% வாக்கு எடுத்திருக்கிறாரு. கமலஹாசன் சிங்கம் மாதிரி தான் வந்தார். கமலஹாசனோட கூட ஓட்டு எடுத்திருக்கிறாரு. கமலஹாசனோட மோசமான நிலைமையில விஜய் இருக்கிறாரு. வந்த கூட்டம்
இன்னும் எலெக்ஷன்னே சந்திக்கல இல்லை சார். இதெல்லாமே நீங்கள் ஒரு அவுட்புட்டில் பேசுகிறீங்க. நீங்கள் எப்பவுமே டேட்டாவில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய ஒரு நபர் தான். இப்போ அவங்களாம் எலெக்ஷனில் சந்திச்சிருக்காங்க, தோல்வி அடைஞ்சிருக்காங்க, ஆர் ஒரு நம்பர் இருக்குது.
சீமான் 8% 24 எடுப்பாருன்னு என்ன தவிர யார் சொன்னார் சொல்லுங்க தம்பி?
விஜய் இன்னும் எந்த தேர்தலையும் சந்திக்கலையே.
யார் சொன்னா சொல்லுங்க?
இல்லை, நீங்கள் உங்கள் ப்ரிடிக்ஷன்லாம் நான் தப்பே சொல்லலை, நீங்கள் அதை முன்னாடியே சொன்னீங்க.
இப்பவும் நான் விஜய் ப்ரிடிக்ட் பண்றேன். அதுவும் அந்த கூட்டம் கலைஞ்சதுமே இப்போ நீங்க அண்ணன் சிவாஜி வந்து ஐயா வெங்கட்ராமன் தலைமையில பேசிட்டு இருக்கிறாரு தஞ்சாவூர் திலகர் திடல்ல. பக்கத்துல ராஜேந்தர் வாராருன்னு ஒரு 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 சவுண்டு வருது. அண்ணன் சிவாஜி பேசிட்டு இருந்த கூட்டம் அப்படியே ராஜேந்திர பார்க்க போயிட்டு, டி ராஜேந்திர பார்க்க போயிட்டு, அப்போ நீங்கள் உங்களுக்கு டாக்டர் ஐயா கூட்டம் வன்னியர் சங்கம் போட்டாங்கன்னா 1 மணி வரை அந்த வன்னியர் சங்க கூட்டம் நிற்பாங்க.
டிஆரை பார்க்க
அதனால தான் 18% வாக்கு வன்னியர்கள்ட்ட 40% வாக்கும் வட தமிழகத்தில் 18% வாக்கும் அவங்க எடுத்து காட்டினாங்க. அதே மாதிரி சீமான் கூட்டம் போட்டாருன்னா தமிழ்தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க, நாம் தமிழர் நாமே தமிழர்னு சொல்லி முடிகிறது வரை அவ்வளோ கூட்டமும் நிற்கும். இவர் வைகோ கூட்டம் போட்டாருன்னா அந்த கூட்டம் கலையாமல் நிற்கும். அது அதிகாலையில் தான் பேசுவார் அண்ணா வைகோ. அதெல்லாம் அங்கே நன்னிலம் குத்தாலம் இந்த சைடுள்ள கூட்டமெல்லாம் விடிய விடிய நடத்துவார் கூட்டம். கூட்டம் கலையாமல் நிற்கும். உங்களை பார்த்ததுமே கூட்டம் கலைஞ்சிட்டுனா நீங்கள் இன்னொரு சிவாஜி தாங்கிறது என்னோட கணிப்பு.
இல்லை, சிவாஜிக்கும் விஜயோட அரசியலும் முடிச்சு போடுறது அப்படின்றது எப்படி சார் சரியா இருக்கு?
அந்த
ஏன்னா அந்த காலகட்டம் வேற, இப்போ இருக்கக்கூடிய காலகட்டம் வேற. அதே மாதிரி சிவாஜிக்கு விஜய்க்கு இருக்கிற அளவுக்கு கட்டமைப்பு ஒவ்வொரு மாவட்டத்திலையும் இருந்துச்சா? விஜய் மக்கள் இயக்கமாக இருந்து இப்போ தமிழக வெற்றி கழகமாக அரசியல் படுத்தி அவங்க ஒன்று செய்கிறாங்கல்ல, அதெல்லாம் சிவாஜி செஞ்சாரா அப்படின்ற ஒரு பார்வையெல்லாம் இருக்குல்ல.
முதல்ல பலன் நிரூபிச்சிருக்கணும் விஜய். 2024 நான் சொன்ன மாதிரி சகாதேவ மாதிரி தான் சொன்னேன். 39 கேண்டிடேட் போட்டிருக்கணும். நீங்கள் பலன் நிரூபிக்காமல் லெட்டர் பேடாக இருக்கிறது நரித்தனம், சுயநல அரசியல், சந்தர்ப்பாத அரசியல், பொழப்பு அரசியல்.
டைமுக்காக காத்திருக்கிறாரு சார்.
அப்போ நீங்கள் கட்சி ஆரம்பிக்கிறது வந்து அந்த தேர்தலுக்கு முன்னாடியே கட்சி ஆரம்பிச்சுக்கணும். விஜய் அந்த மாதிரி கட்சி ஆரம்பிச்சுட்டு இப்படி இருந்தால் இது வந்து ஒரு அரசியல் வியாபாரம் பண்ணுறதும் பாப்புலாரிட்டியை வந்து என்கேஷ் பண்ண நினைக்கிறவன் தான் பண்ணுவான். மக்கள் சேவைக்கு வரக்கூடியவன் பண்ண மாட்டான். ஈழத்தமிழரெல்லாம் கொண்டு குவிக்கப்பட போது ராகுல் காந்தியை பார்த்து ராஜ்யசபா கேட்டது யார்? நீ ஒருத்தர் ராஜ்யசபாவுக்குன்னு ராகுல் காந்தி அனுப்பிவிடல இவரை. அப்போ யார்? உங்கள் பாப்புலாரிட்டிக்காக தான் நீங்கள் ராஜ்யசபா போய் கேட்டீங்க.
இதெல்லாம் கேட்டாரா விஜய்?
கண்டிப்பாக கேட்டார், 100% கேட்டார். நல்ல செய்தி வரணும்னு ஐயா சந்திரசேகரன் தினமலரில் பேட்டி கொடுத்துருந்தாரு. மேடையில் இருந்தார்ல ஐயா, அவர் தான் பேட்டி கொடுத்துருந்தாரு. இது காங்கிரஸ் தான் தெரியுமே, வர்றவனை வான்னு சொல்ல மாட்டான், போகிறவனை ஏன் போன்னு சொல்ல மாட்டான். அவன் அன்னைக்கு அதிகாரத்தில் இருந்தான், அதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை ஒருத்தர் இல்லைன்னு கார்த்திக் சிதம்பரம் தான் கட்டையை போட்டு காலி பண்ணார்.
பல எக்ஸ்க்ளூசிவ் நியூஸ்லாம் சொல்கிறீங்களே சார்.
உண்மை. நீங்கள் சந்திச்சது மறக்க முடியுமா உங்களுக்கு? சந்திச்சது உண்மை தானே? நல்ல செய்தி வரும்னு சொன்னது உண்மை தானே? அப்போ உலகம் ஃபுல்லாக உள்ள தமிழர்கள் வந்து காங்கிரஸில் சேரப்போறான்னு எதிர்த்து போஸ்ட் அடித்தது உண்மை தானே?
இப்போ உங்களுடைய பார்வையில் இந்த மாநாடு ஹிட்டா ஃப்ளாப்பா சார்?
பிளாப். கூட்டம் கலைஞ்சதில் பிளாப், கூட்டம் சேர்ந்ததில் ஹிட்டு. நீங்கள் 3 சொல்றீங்க, 5 அவங்க
First half hit, second half ஃப்ளாப்பா?
வந்த கூட்டம் கலைஞ்சி போனதில் சிவாஜி ஆட்டம் ஆயிட்டாப்புல விஜய்.
ஆனால் நின்று கேட்டவங்கள நீங்கள் கணக்கில் எடுத்துக்க மாட்டேன்றீங்களே, அது என்ன அது கணக்கு?
சிவாஜிக்கும் கொஞ்சம் நின்று கேட்க தான் செய்வான். அந்த வர்ற கூட்டம் கமிட்மெண்ட்டோட இன்வால்மெண்ட்டோட வரணும். அது இன்வால்மெண்ட்டோட வரல. கேட்ட கூட்டமும் அதை உள்வாங்கி புரிஞ்சுக்கிட்டு விஜய்க்கு ஓட்டு போடுமாங்கிற கேரண்டி இல்லை.
அவர் தான் சொல்கிறாரு, இங்கே கூடுற கூட்டமெல்லாம் ஓட்டா மாறுமா அப்படின்னு கேட்குறீங்க, நான் மாற்றி காட்டுறேன் அப்படின்னு சொல்கிறாரு. நான் வந்து மற்றவங்க மாதிரி கட்சி ஆரம்பித்து வீட்டுக்குள்ளே போகல, நான் வீட்டுக்குள்ளே போனதுக்கப்புறம் தான் கட்சியை ஆரம்பிச்சிருக்கேன்றாரு.
எங்கள் அவர் சொல்லக்கூடிய வீட்டுக்குள்ளே அஜித் இருக்கிறாரு, ரஜினிகாந்த் இருக்கிறாரு, கமல்ஹாசன் இருக்கிறாரு, சிவகார்த்திகேயன் இருக்கிறாரு. சிவகார்த்திகேயன் ஜாஸ்தி வீட்டில் இருக்கிறார். இவர் இருக்கிற வீடோட அதிக வீட்டுக்குள்ளே சிவகார்த்திகேயன் இருக்கார். சிவகார்த்திகேயன் கண்டு தான் இவர் ஓடி அவருக்கு துப்பாக்கி கொடுத்துட்டு ஓடி ஒளிஞ்சிருக்கிறாரு.
சார், நம்ம வண்டியை விஜய் பக்கம் ஓட்டுனா நீங்கள் சிவகார்த்திகேயன் பக்கம் ஓட்டுறீங்களே.
இல்லை, அவர் சொல்லக்கூடிய கான்செப்டுக்குள்ள எல்லாரும் தானே இருக்கிறாங்க. சூர்யா இருக்கிறாரு, இவர் கார்த்தி இருக்கிறாரு, எல்லாரும் தானே இருக்கிறாங்க. இவங்க எல்லாரும் தான் அடிக்கிறாங்க. சிங்கம்னு சொல்லும்போது ஒரு சிங்கத்தை அசிங்கப்படுத்தி ஒரு தலைவர் போடுறாரு. அது 8 லட்சம் பேர் பார்த்துட்டான். இந்த ரசிகர்கள் பார்க்கறனால தானே 8 லட்சம் பேர் இவ்வளோ நேரத்துக்குள்ள பார்த்து தீக்கிறாங்க. அப்போ வீட்டுக்குள்ள இவர் இருக்கவங்கலாம் அது ஓட்டு கிடையாது. அதே மாதிரி இவங்க வீட்டுக்குள்ள இருக்கிறதெல்லாம் இந்த நடிகர் சொன்னால் ஓட்டா மாறிடாது. நீங்கள் அந்த இடத்துக்குள்ள தான் சீமான் தப்பு கணக்கு போட்டார். ஜான் ஆரோக்கியசாமி பேசி விட்டுருங்க, பேசி விட்டுருங்க, பேசி விட்டுருங்க, விஜய்க்கு 20% ஓட்டு இருக்கு, 20% ஓட்டு இருக்கு, ஆன்லைன்ல 40,000 ஓட்டு இருக்கு, அப்படிலாம் கள்ள கப்சாவை கட்டுக்கதைகளை விஜய்கிட்ட இருந்து வாங்கின பைசாவுக்கு கூலிக்கு மாரடிக்கிறதுக்கு சீமான்ட்ட பேசினாரு ஜான் ஆரோக்கியசாமி. ஜோசப் விஜய் சொல்லி தான் பேசினாரு. சீமானும் பேசினாரு. அண்ணனும் தம்பியும் சேர்ந்தா உதயநிதியை விட்டுருவோமான்னு கேட்டார். நான் தான் சொன்னேன், போலரைசேஷன் வரும், 55% ஓட்டுக்கு மேலே திமுக எடுக்கும், 25% ஓட்டுக்கு மேலே பாமக எடுக்கும். சீமான் உள்ள ஓட்டை காப்பாத்துறதுக்கு சிரமப்படணும். விஜய்க்கு ஓட்டும் கிடையாது, ஒரு புண்ணாக்கும் கிடையாது. நான் சொன்னேனா இல்லையா தேர்தலுக்கு முன்னாடி?
ஒருவேளை விஜய் நீங்கள் அண்டர் எஸ்டிமேட் பண்ணுறதோட ஓரளவுக்கு பர்ஃபார்ம் பண்ணிட்டாரு அப்படின்னா உங்களுடைய ஸ்டேட்மெண்ட்டை மாற்றிக்குவீங்களா?
அதே சீமான் அடுத்து வந்து
விக்கிரவாண்டி பை எலெக்ஷன், ஈரோடு.
ஈரோடு கிழக்கு பை எலெக்ஷனில் இருக்கும்போது அஜித்தண்ணா பைக்கு சீமாஞ்சன மைக்கு, அஜித்தண்ணா பைக்கு சீமாஞ்சன மைக்கு, அஜித்தண்ணா பைக்கு சீமாஞ்சன மைக்குன்னு சீமான் சொல்லலை, அந்த நாம் தமிழர் கேடர்ஸ் வந்து விஜய ஒரு வெத்து வேட்டுன்னு கருதி பிரச்சாரம் பண்ணி 8%
இல்லை, இப்போ இன்னும் இது வேற மாதிரி தான் சார் பிரச்சாரம் பண்ணாங்க. விஜய் எங்களுக்காக தான் மைக்கை இது பண்ணியிருக்காருன்னுலாம் பிரச்சாரம் பண்ணாங்க நாடாளுமன்ற தேர்தலில்.
நான் ஈரோடு கிழக்கு தான் ஃபைனல். அந்த ஃபைனலில் விக்கிரவாண்டியில் விஜய் வெத்து வேட்டு செல்லாத நோட்டுன்னு புரிஞ்சுக்கிட்டு, ஜான் ஆரோக்கியசாமி வாங்கின காசுக்கு கூலிக்கு மாரடிக்கிறான்னு புரிஞ்சுக்கிட்டு ஈரோடு கிழக்கில் அஜித்தண்ணா பைக்கு சீமாஞ்சனா மைக்குன்னு சொல்லி 8% வாக்கு அதிகம் வாங்கினாங்க. அந்த இடத்துல தான் சீமான் அன்னைக்கு 17% வாக்கு தமிழ்நாட்டில் எடுப்பாருன்னு சொல்லதுக்கு காரணம் அந்த ஈரோடு கிழக்கு தான். அந்த ஈரோடு கிழக்கில் கோட்டை விட்டது என்டிஏ 18% வாக்கு. காமராஜ் சொன்ன ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள்னு சொல்லி எடுத்த 18% வாக்கு எடுத்த என்டிஏ அண்ணாமலை கோட்டை விட்டாரு. அந்த களம் ஸ்டாலின் வர்சஸ் சீமான்னு வந்துட்டு, தமிழ் தேசியம் வர்சஸ் திராவிடன்னு வந்துட்டு, பெரியார் மண்ணா பெரியாரே மண்ணான்னு வந்துட்டு, இதுல இந்த 18% என்டிஏ வாக்குல தான் பெரும் பகுதி களத்துக்குள்ள நின்ன சீமான் வந்து அண்ணாமலை தலைவராட்டு தான் இருந்தார். அப்போ பிரித்து எடுத்து அவர் 17% ஓட்டு வர வருவார்னு நான் லாஜிக்கோட ஒரு காரணத்தை சொல்றேன். சீமான் 8% வருவாருன்னு சொன்னது நான் தான். விக்கிரவாண்டியில் சீமான் விஜய் வெத்து வெட்டு செல்லாத நோட்டு ஓட்டு கிடையாது, உதயநிதி ஸ்டாலினே லெப்ட் ஹேண்டில் விஜய் துரத்திட்டாரு, அதையும் சொன்னது நான் தான். அதே வேளையில் இன்னைக்கு ஈரோடு கிழக்கில் என்டிஏ மாற்றம்னு சொல்லி அண்ணாமலை வாக்கெடுத்தவர் நிற்காம போனதுல சீமான் எமர்ஜ் ஆயிட்டாருங்கிறத நான் சொல்றேன்.
இல்லை சார், சீமான் அவர்களுடைய அரசியலாகட்டும்.
இது எல்லாமே லாஜிக்கலா நடந்த உண்மை. இதுல இன்னும் சில உண்மைகளை நான் சொல்றேன்.
இல்லை சார்,
ஏன்னா நான் முடிச்சிடுறேன். எடப்பாடி பழனிசாமி பாஜக கூட எந்த காலமும் கூட்டணி இல்லைன்னு சொல்லிட்டு பாஜக கூட்டணி வச்சதுல அவர் வந்து மாறக்கூடிய தன்மை கொண்ட ஒரு ஆட்ட ஆயிடுறாரு. சீமான் 24 சொன்ன நிலைப்பாட்டிலேயே இன்னைக்கும் எடுக்கிறதுல சீமான் உறுதியான கொள்கையை கொண்டவராக இருக்கிறாரு. வாரிசு அரசியலை பற்றி பேசும்போது வயநாட்டில் ராகுல் என்ற இடத்துல எப்படி பிரியங்கா விடலாம், அந்த மாநிலத்தில் வேற ஆள் இல்லையான்னு சீமான் கேட்கிறார் இல்லையா? இதுல சீமான் வந்து கிளாரிட்டியோட சந்தர்ப்பவாத சுயநல அரசியல் சீமான்ட்ட இல்லை. வாரிசு அரசியல்னா எல்லாத்தையும் அடிக்கிறாரு. திமுக, அண்ணா திமுக, காங்கிரஸ், பாஜக 4 வரையும் அடிக்கிறாரு. விஜய் இலவுகாத்த கிளியாட்டு காங்கிரஸ் நம்மகிட்ட வரமாட்டானா, விசிகா வரமாட்டானான்னு வரமாட்டாங்களான்னு
இப்போ இங்கே ரூலிங் பார்ட்டியாக இருக்கக்கூடிய திமுகவை அட்டாக் பண்ணுறாரு, மத்தியில் இருக்கக்கூடிய பாஜக அட்டாக் பண்ணுறாரு. இதை தாண்டி வேற என்ன சார் பண்ணணும்? சீமான் என்ன பவர்லையா இருக்கிறாரு சீமான் அட்டாக் பண்ணுறதுக்கு?
சீமான் அட்டாக் பண்ண சொல்ல வரல. ஊழலை பற்றி சொல்றவர் ஊழலுக்காக கரப்டானவங்க ஜெயலலிதாங்கிறத அட்டாக் பண்ணணுமா இல்லையா? ஊழல் மகாராணி ஜெயலலிதாங்கிறத சொல்லணுமா இல்லையா? சீமானுக்கு அதை சொல்ல முடியுதுல்ல. அப்போ நீங்கள் 30-40% ஓட்டு கடைசியாக வாங்குற ஒரு தலைவி அவளை பேசுனா அந்த தலைவியை ஏற்றுக்கிட்ட வாக்காளர் ஓடாதுன்னு பிச்சை எடுக்கிறீங்க. விஜயகாந்த்கிட்ட போய் பிச்சை எடுக்கிறீங்க, எம்ஜிஆர்கிட்ட போய் பிச்சை எடுக்கிறீங்க, அண்ணாட்ட போய் பிச்சை எடுக்கிறீங்க?
ஓகே. இல்லை, இப்போ எல்லா கட்சிகளும் தானே சார் எம்ஜிஆரை தான் பக்கம் சொல்கிறாங்க, எம்ஜிஆர் இங்கே வந்துடணும், எம்ஜிஆரை எல்லாரும் தானே அடையாளப்படுத்துகிறாங்க. விஜய் அது ஒன்றும் புதுசாக செய்யலையே.
நீங்கள் வரும்போதே ஒரு தலைவர் சொல்கிறீங்க, அப்போ உங்களுக்கு எம்ஜிஆரும் அண்ணாவும் அப்போ உங்களுக்கு ஞாபகம் இல்லை. இப்போ நீங்கள் எடுக்கிறீங்கன்னா எம்ஜிஆர் சொன்னால் 4 ஓட்டு வராதான்னு பார்க்குறீங்க, விஜயகாந்த் சொன்னால் 4 ஓட்டு வராதான்னு பார்க்குறீங்க. முதல்ல நீங்கள் சொல்லியிருப்பீங்கன்னா நான் அதை தப்புன்னு சொல்ல மாட்டேன். எல்லாருமே வாக்குக்காக தான் இந்த இதை பண்ணுறாங்கங்கிற நான் மறுக்க வரல. பட் நீங்கள் பண்ணுறது பச்சை சந்தர்ப்பவாதம் மட்டும், ஒரு லாஜிக் இல்லாமலும் சீமான் கேட்குறாள் நாளைக்கு நீங்கள் ஜெயலலிதாவையும் எடப்பாடி பழனிசாமி வைப்பீங்களான்னு கேட்குற மாதிரி ஒரு இன்கன்சிஸ்டண்டாக இருக்குது.
அதுதான் பொருந்தா கூட்டணி, அடிமையாக ஒரு கூட்டணி, அந்த கூட்டணிக்குள்ளே நான் ஏன் போகணும்னு கேட்குறாரு விஜய்.
அந்த கூட்டணிக்குள்ளே அவர் போகணுன்னு கேட்குறது வந்து போன மாநாட்டு டைம்லேயே முந்தியே கேட்டிருந்தா கரெக்டாக இருக்கும். பலர் நிரூபிக்காத சிவாஜி மாதிரிப்பட்ட லெவல் தான் உங்களுக்குன்னு நான் சொன்னதை எடப்பாடி பழனிசாமி இல்லை, எடப்பாடி பழனிசாமி ஏற்றுக்கிட்டாரு.
இது உங்களோட ப்ரிடிக்ஷன் தானே சார், ஒரு ஸ்பெகுலேஷன் தானே.
எல்லாமே ப்ரெடிக்ஷன் தான் தம்பி, அதை நான் மறுக்க வரல.
ம்
விஜய் சொல்றதும் ப்ரெடிக்ஷன் தான், நான் சொல்றதும் ப்ரெடிக்ஷன் தான். யாராத்தா செத்தான்னு 26ல தெரியும், யார் அசிங்கங்கிறது 26ல தெரியும். அந்த அசிங்கத்துக்கு பயந்து விஜய் ஓடுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு, அது வேற விஷயம். அது 26 ரிசல்ட்ல தான் தெரியும். அன்டெஸ்டட் not ப்ரூவ்டுங்கிறதா உண்மை. அதை சொன்னா உனக்கு ஏன் இப்போ வலிக்குது?
ம்
அன்டெஸ்டட் not ப்ரூவ்டுங்கிறதான உண்மை.
இல்லை, அதுதான் அவங்க என்ன கேட்குறாங்க விஜய் தரப்புல, அவர் என்ன ஒரு களத்துக்கு வந்து ஒரு தேர்தலை சந்திக்காம எப்படி நீங்க அன்டெஸ்டட் அன்ப்ரூவர்னு சொல்றீங்கன்னு கேட்குறாங்க.
26 வர்றது வர அன்டெஸ்டட் not proved தான்.
ம்
இது அறிவாளிக்கு தெரியும். நீங்களும் போய் இந்த கேள்வி என்கிட்ட அந்த முட்டா பசங்க கேட்கறான்னு கேட்கறீங்களா தம்பி?
இல்லை சார், கேஸ் அவர் எடுத்துட்டாரு, ப்ரூவ் பண்ணிட்டாரு, ஒரு 10% ஏதோ ப்ரூவ் பண்ணிட்டாரு அப்படின்னா
நீங்களே கேட்கறீங்களா தம்பி? 10ஓ 4ஓ 6ஓ எவ்வளவு ப்ரூவ் பண்ணாலும் அது ஃபேக்டர் தான். அதை ப்ரெடிக்ட் பண்ண எல்லாருமே ஒத்துக்கிட்டு தான் தீரணும். இப்போ
சீமான் அவர்களோட விஜய் 1% கூடுதலாக வாங்கிட்டாருன்னா?
சீமான் 17% எடுப்பார், விஜய் வந்து சிங்கிள் டிஜிட் தான் வருவார்.
இன்னைக்கு 22ஆம் தேதி சார், ஆகஸ்ட் மாதம் ஞாபகம் வச்சுக்கிறேன்.
தாராளமாக குறிச்சு வச்சிடுங்க, தாராளமாக குறிச்சு வச்சிடுங்க, தாராளமாக குறிச்சு வச்சிடுங்க.
ரெண்டாவது மாநில மாநாடுக்கு அடுத்த நாள் எடுக்கிற நேரு இன்டர்வியூ. 26 தேர்தலில் 17% சீமான் அவர்கள் எடுப்பான்னு சொல்றீங்க,
அது மட்டும் இல்ல, அது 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 இல்லை, நான் நேற்றே நான் நியூஸ் 18ல சொன்னேன் தம்பி செந்தில்ட்டே அதானே சொன்னேன். 8% சீமான் எடுப்பாருன்னு மக்களவையில் சொன்னது யாரு?
நீங்க தான் சொன்னீங்க.
மூணாவது இடம் அண்ணாமலை தான் வருவாரு, சீமானுக்கு ஓட்டே இல்லைன்னு நகர்ப்புற உள்ளாட்சியில் சொன்னது யாரு?
ம்
திருவொற்றியூர்ல சீமான் மூணாவது தான் போவாருன்னு சொன்னது யாரு? கமல்ஹாசன் தினகரன் ஃபைட்டிங் போல்ஸ் கோயம்புத்தூர்லையும் தென் கோயில்பட்டிலன்னு சொன்னது யாரு? விக்கிரவாண்டியில சீமான் தன் ஓட்டை காப்பாத்துறதுக்கே கஷ்டம், போலரைசேஷன் தான் நடக்கும்னு சொன்னது யாரு?
சார், நானும் சீமான் அவர்களோட அரசியலை குறைச்சி மதிப்பிடலை, தமிழ் தேசிய அரசியலை நானும் அண்டர்ஸ்டிமேட் பண்ணல.
இல்ல நான் எப்படி வாராருன்னு சொல்றேன், இல்ல காரணத்தையே சொல்றேன்.
ஆ
சீமான் எடுக்க போறது என்டிஏ ஓட்டு 18% பெரும்பகுதியை எடுக்கிறாரு, இந்து நாடார் ஓட்டு எடுக்கிறாரு, பள்ளர்களை பாண்டியர்கள் பட்டியல் வெளியேற்றத்தில் தேவேந்திர குல வேளாளர் எடுக்கிறாரு, யாதவர்கள் ஓட்டு எடுக்கிறாரு, ஆடு மாடு மேய்க்கிறது, கோனேரி குப்பன் கோட்டை, இதெல்லாம் வந்து மோடிக்கு ஓட்டு போட்ட அந்த ஓட்டர்ஸ், அண்ணாமலை மாற்றம்னு சொன்ன ஓட்டர்ஸ், எடப்பாடி கட்சி ரெண்டு ஜாதி கட்சியா போனதுனால உள்ள நான் வன்னியர்கள் ஓட்டு எடுக்கிறார், நான் வன்னியர் தமிழ் காஸ்ட் ஓட்டை சீமான் எடுக்கிறாரு, நான் வன்னியர் தெலுங்கு காஸ்ட் ஓட்டு விஜய் கொஞ்சம் கிடைக்கலாம், சபல்டன் தெலுங்கு காஸ்ட் ஓட்டு கிடைக்கலாம், நான் வெள்ளாள கவுண்டர் தமிழ் காஸ்ட் ஓட்டை சீமான் எடுக்கிறாரு, நான் வெள்ளாள கவுண்டர் தெலுங்கு காஸ்ட் ஓட்டு விஜய்க்கு எடுக்கலாம். பெரியார சொல்றாரு மொழி கடந்து நிற்கணுங்கிறாரு, சீமான் மொழி அடிப்படையில் நிற்கணுங்கிறாரு, பறையர் தேவேந்திர குல வேளாளருக்கு 5% உயர்த்தணும்னு சீமான் சொல்றாரு, விஜய் மடிகாசும் அருந்ததியர்களும் படம் பார்க்கணுங்கிறக்காக அதில் பேசாமல் இருக்கிறாரு. தீப்பந்தத்தை எடுத்து தீண்டாமை ஒளின்னு சினிமாவில் பேசக்கூடிய நாடகசாலை விஜய் மேல்பாதி மங்கலம் திரௌபதி அம்மன் கோயில் ஆலய நுழைவை பற்றி ஒன்றுமே பேசல. இந்த மாதிரிப்பட்ட இஷ்யூக்களில் சீமான் ஸ்டெடியாக நிற்கிறனால கன்சிரா மாதிரி காஸ்ட் கன்சால்டேஷன் சீமான் பண்றதுனால 17% ஓட்டு சீமான் தாராளமாக எடுப்பார்.
இப்போ உங்களுடைய ப்ரிடிக்ஷன் 2026 களத்தை பொறுத்த வரைக்கும் திமுக வெர்சஸ் நாம் தமிழர் அப்படின்னு தான் களம் இருக்குமா?
Stalin versus others,
ம்
Edappadi, Naam Tamilar, Vijay.
Okay. இன்னொன்று, விஜய் நேற்று பேசினதுக்கு அப்புறமா இன்னைக்கு திமுகவாகட்டும் அதிமுக ஆகட்டும் உடனடியாக நிறைய ரியாக்ஷன்ஸ் வர ஆரம்பிச்சிருக்கு. திமுக தரப்புல இருந்து my dear uncle அப்படின்னு விஜய் பேசினது ஒரு தராதாரம் இல்லாத ஒரு பேச்சு அப்படின்னு கே என் நேரு விமர்சிக்கிறாரு. அதிமுகவை பொறுத்த வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் விஜய் அறியாமையில பேசுறாரு அப்படின்றாங்க. இதையெல்லாம் வச்சு பார்க்குறப்ப
சீமான் வாரிசு அரசியல்னா ராகுல் காந்திக்கு வாரிசு அரசியலும் இருக்கணும். அங்கே ஏம்பா ஈழத்தமிழர் சாகும்போது ராஜ்யசபாவுக்கு போய் தொங்கிட்டு இருந்தா இப்போ ராஜ்யசபாவுக்கு தொங்குறியான்னு இன்டைரக்டா கேட்கிறாரு.
கேட்கிறாரு. இதெல்லாம் வச்சு பார்க்குறப்ப விஜய் தன்னை முன்னிலைப்படுத்துகிறாரா? திமுக மாற்று நான் தான் அப்படின்னு முன்னிலைப்படுத்துகிறாரா?
சாதாரணமாக கிளைம் பண்ணலாம், அதுல எந்த தப்பும் இல்லையே. அது அவருக்கு கிளைம், அது அவருக்கு உரிமை. மக்கள் தான் அதில் முடிவெடுக்கணும்.
என்ன மக்கள் முடிவெடுப்பாங்கன்னு நினைக்கிறீங்க சார்? இந்த மாநாடு எதுவுமே எந்த தாக்கத்தையும் ஏற்படுத்தாதா?
இந்த மாநாடு கூட்டம் கலைஞ்சதுலே விஜய் காலிங்க, சிவாஜி தான் கூட்டம் கலைஞ்சதுலே காலி. செத்தப்பாம்பையன் அடிக்கணும், இனிமே செத்தப்பாம்பையன் சார் அடிக்கணும். கூட்டம் கலைஞ்சிட்டு விஜய் லீடரா பார்க்கல.
பாஜகவை கடுமையாக விமர்சிக்கிறாரே சார், தாமரை தண்ணியில கூட ஒட்டலை, அதுக்கப்புறம் தமிழ்நாட்டில் எப்படி ஜெயிக்கும் அப்படின்லாம் அடிக்கிறாரே.
இல்லை, இது
பாஜக எதிர்ப்பு அரசியல் அப்படின்றதுக்கு தமிழ்நாட்டில் கொஞ்சம் ஒரு ஓட் பேங்க் இருக்கு, அதை குறிவைக்கிறாரா?
கண்டிப்பாக பாஜக எதிர்ப்பில் அவர் சின்சியராக தான் இருக்கிறாரு. மோடி பிரதமராக இருக்கிறதையே தாங்க முடியாத கூட்டம் தான் ஜோசப் விஜய், ஜான் ஆரோக்கியசாமி கூட்டம். அதனால தான் வந்து 2024 CAA எதிர்ப்புன்னு ஒரு இந்திய முஸ்லீம்களுக்கு எந்த பாதிக்கும் இல்லாத ஒரு மத வெறியில் இந்துக்களுக்கு விரோதமாட்டு அதை மட்டுமே சொல்லிட்டு போனார் விஜய். பாஜக எதிர்ப்பில் அவர் பாஜக பிடிஎம் கிடையாது. பாஜக எதிர்ப்பில் அவர் உண்மையாட்டும் உறுதியாட்டும் தான் இருக்கிறாரு. பாஜக பி டீம்னு திமுக சொல்கிறது கிறிஸ்டின் முஸ்லீம் ஓட்டில் அவர் தங்களை பாதிச்சிருவாங்கிற இடத்துல திமுக சொல்கிறாங்க. அவர் பாஜக எதிர்ப்பாளர் தான்.
விஜய் யாருக்கு ஸ்பாய்லரா இருப்பார் சார்?
ஸ்பாய்லர்லாம் யாரையும் நம்ம சொல்ல வேண்டியதில்லை. ஒவ்வொருத்தரும் அரசியலில் தாங்கள் வளர்றதுக்கு முயற்சி பண்ணுறாங்க.
இல்லை யாரோட ஓட்டை எடுப்பாரு அப்படின்றது?
இல்லை, அவர் என்னன்னு சொல்லவே இல்லையே. இன்னும் யாருக்காக நிற்கிறேன் எதுக்காக நிற்கிறேன் அவர் ஒன்றும் சொல்லலையே.
இல்லை, நேற்று பேசுகிறப்ப ஏடிஎம்கேவை ஃபுல்லாக அட்டாக் பண்ணி அதை அங்கே ரசிகர்கள்லாம் இந்த பக்கம், அந்த வாக்காளர்கள் இந்த பக்கம் வாங்க அப்படின்ற மாதிரி தான் அவருடைய பேச்சுகள்லாம் இருந்த மாதிரி இருந்துச்சு.
இல்லை, அது முயற்சி பண்ணலாம், அது ஒன்றும் தவறு இல்லை.
ம்
அதில் பிள்ளை வெள்ளாளர்ஸ் ஓட்டு அவருக்கு கிடைக்கும்.
ம்
பிள்ளை வெள்ளாளர்ஸுங்கிறவங்க வந்து நமக்கு நெடுமாற அண்ணன், பாண்டிய வேளாளர், ஐயா மகாதேவன் பிள்ளை, நாஞ்சில் வேளாளர் எல்லாம் நமக்கு வேண்டிய தலைவர்கள் தான். இவங்க வந்து அந்தந்த பகுதியில் அந்த கம்யூனிட்டி ஓட்ஸ் வந்து தஞ்சாவூர்லனா கள்ளருக்கு எதிராக இருக்கும், வட தமிழகத்துலன்னா வன்னியருக்கு எதிராக இருக்கும், இது ராமநாதபுரம் இந்த சைடுன்னா மறவருக்கு எதிராக இருக்கும், கன்னியாகுமரி திருநெல்வேலினா நாடாருக்கு எதிராக இருக்கும். இப்படி ஒரு தன்மையில் தான் அந்த கம்யூனிட்டி இருக்கும். தமிழுக்கும் தமிழருக்கும் தொண்டாற்றிய ஒரு கம்யூனிட்டி, சைவ சித்தாந்தம் பெரிய தலைவர்கள்லாம் கொண்ட ஒரு பெரிய கம்யூனிட்டி. இவர் பிள்ளை வெள்ளாளருங்கிறத எஸ்.ஏ. சந்திரசேகர் வந்து கிளைம் பண்ணார். So Hindu conscious is coupled with caste கான்சியஸ்னஸ்ன்னு சொல்லும்போது பிள்ளை வெள்ளாளர்கள் லோக்கலாக தான் ஓட்டு போடுவாங்க. அவர் மேலே பிள்ளை வெள்ளாளர்களுக்கு ஒரு பற்றுதல் இருக்குது. ஏன்னா விஜயகாந்த் வரும்போது நாயுடுகளுக்கு ஒரு பற்றுதல் இருந்தது. கமல்ஹாசன் வரும்போது திருநெல்வேலி கன்னியாகுமரியில் 1% வாக்கு கூட எடுக்காத கமல்ஹாசன் தென் சென்னை ஸ்ரீபெரும்புதூர்லெல்லாம் 10-12% வாக்கு மேலே எடுத்தாருன்னா அது விஜய்க்கும் பொருந்தும். பிள்ளை வெள்ளாளர்கள் மத்தியில் ஒரு செல்வாக்கு இருக்குது அவருக்கு. அடுத்து அவருக்கு சீமான் எதிர்ப்பில் அவர் பெரியாருன்னு சொல்லியும் மொழி வேறுபாடு கூடாதுன்னு சொல்கிறதுலையும் பறையர் தேவேந்திர குல வேளாளருக்காக சீமான் நிற்கும்போது இவர் அருந்ததியருக்காக நிற்கிறதும், தமிழிலிருந்து வந்தது தான் தெலுங்கு கன்னடம் மலையாளம்னு சொல்லும்போது இவர் அது சொல்லாமலே தன் படம் ஆந்திரா கர்நாடகா எல்லாம் ஓடணும்னு நினைக்கிறதும், அந்த பிற மொழியாளர்களில் கமல்ஹாசனுக்கு அப்பர் லேயர்னுனாங்க. அந்த மரோ சரித்திரா, ஏக் தூஜே கேலியே, ஈட்டா இதெல்லாம் வச்சு Nair, Syrian Christian, Urdu Muslim, north Indian இவங்கெல்லாம் ஓட்டு போட்டாங்க. இவருக்கு வந்து அந்த பிற மொழியாளரில் சீமானை எதிர்த்து நிற்கிறதுனால கருவாட்டு சாம்பார், அடிபட்டு போவ இதெல்லாம் சீமான் சொல்கிறனால பெரியாரை சொல்லி நமக்காக தானே இந்த சிரமம்லாம் படுறாருன்னு அந்த ஒரு லோவர் ரக்ஸில் உள்ள தெலுங்கு பிறமொழி சபல்டன் கம்யூனிட்டி காஸ்ட்டு அதுலேருந்து இவருக்கு கொஞ்சம் ஓட்டு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
என்டிகே விசஸ் tvk ரெண்டுல எது சார் 2026 நல்லா பர்ஃபார்ம் ஆகும்?
என்டிகே வர்சஸ் tvkன்னு ஃபைட் இல்லை, 4 பேர் களத்தில் நிற்கிறாங்க. அந்த 4 பேர்
இல்லை பொசிஷன் பண்ணுங்கன்றேன். டிஎம்கே ஃபர்ஸ்ட்ல நிற்கிறாங்க அவங்க.
இல்லை, இது எவ்வளோ நாள் இருக்குங்க, இப்போவே பொசிஷன் பண்ணுங்க, அதெல்லாம் கேள்வி வேண்டாம். விஜய் சிவாஜி கணேசன் விழுந்துட்டாரு, செத்த பாம்பை இன்னும் பெருசாக அடிக்காண்டாம்.
இல்லை சார், நான் ஏன் அந்த கேள்வி கேட்குறேன் அப்படின்னா, இல்லை எனக்கு இல்லை கிளாரிட்டிக்காக கேட்குறேன்.
இல்லை செத்த பாம்பை பெருசாக அடிக்காண்டாம், செத்த பாம்பை பெருசாக அடிக்காண்டாம், விட்டுறலாம். இல்லை இல்லை செத்த பாம்பை பெருசாக அடிக்காண்டாம் நான் முடிவு பண்ணிட்டேன். ஸ்டாலின் வர்சஸ் அதர்ஸ், ஸ்டாலின் முதல்ல நிற்கிறாரு, அடுத்து கூட்டணி பலத்தோட என்டிஏ நிற்கிறார்.
என்டிஏ
என்டிஏல சிஎம் கேண்டிடேட் ஆட்டு சீமான் வர்றதுக்கான ஒரு வாய்ப்பும் இருக்குது.
ஓகே.
ஸோ நீங்கள் ஃபார் பச்சுடா இப்போ அது களம் அமையதுக்கு முன்னாடி ப்ரெடிக்ட் பண்ண சொல்றது
இல்லை, சீமானோட தனி பலமே தனித்து நிற்கிறது தானே. அவர் அலையன்ஸோட போனாங்க அப்படின்னா அந்த பலம் இருக்குமா?
தனிச்சு நிற்கிறதா தனி பலம். அவர் தனிச்சு தான் நிற்கிறாரு. PMO Annamalai, auditor Gurumurthy, RD team, Nirmala Sitharaman இவ்வளோ வரும் என்டிஏக்கு சிஎம் கேண்டிடேட் ஆட்டு சீமானை முன்னிறுத்தலாங்கிற எண்ண ஓட்டம் இவங்களுக்கு இருக்குது. அதில் எடப்பாடி பழனிசாமி வந்து 2 ரெட்டலைக்கு ஒரு தாமரைன்னு சீட்டு கொடுத்துறாருன்னு அந்த கொஸ்டின் எழாது.
ஓகே, மும்முனை போட்டியாகவும் இருக்க வாய்ப்பு இருக்குது.
அதான் நீங்கள் அந்த கட்டம் வரும்போது விஜயே பவன் கல்யாண் மாதிரிப்பட்ட முடிவு கூட எடுக்கலாம்.
இப்போ விஜயோட மாநாடு டோட்டல் ஃப்ளாப் அப்படின்றீங்க. எப்போ கூட்டம் வந்து கலைஞ்சிச்சோ அப்போ வந்து விஜய் வந்து பொலிட்டிக்கல் அந்த அளவுக்கு சைன் ஆக மாட்டார் அப்படின்ற மாதிரி நீங்கள் சொல்கிறீங்க. ஆனால் அமித்ஷா அப்படின்ற மாதிரியான உள்துறை அமைச்சர் வந்ததே இருட்டடிப்பு செய்கிற அளவுக்கு விஜயோட அந்த மாநாடு இருந்துச்சுன்னு தானே பார்க்கணும்.
நிச்சயமாக நியூஸ் வேல்யூ இருக்குது, அதில் எந்த மாற்றமே இல்லை. அண்ணன் சரத்குமார் வந்து வேட்பாளர் அறிமுக கூட்டத்துக்கு 10,000 பேர் திரண்டாங்க. பெரிய சர்ஜிங் க்ரௌடு. நான் அந்த க்ரௌடு இருக்கும்போதே நான் சொன்னேன், நிற்காண்டான் சைனட் சாப்பிட்ற மாதிரின்னு சொன்னேன். ராதிகா அம்மையார்ட்ட சொன்னேன், யாருன்னா ஒரு நாராயண்ட்ட சொன்னேன், தென் ஜேபி கிட்ட சொன்னேன், கரு நாகராஜன்ட்ட சொன்னேன், மருதகாலராஜன் சகோதரன் இருந்தான், அவன் தான் கடைசியில் சொன்னான், அண்ணே முட்டாள்தனமாக அவங்க முடிவு பண்ணிட்டாங்க, நீங்கள் என்னமே போய் சரத்துக்கும் உங்களுக்கும் விரோதம் தானே வரோம், சொன்னால் கேட்க மாட்டாங்க, விட்டுருங்க நீங்கன்னு. 10,000 பேர் வேட்பாளர் அறிமுக கூட்டத்துக்கு வந்தாங்க. கிடைச்ச ஓட்டு சில நூறு ஓட்டுகள் தான். ஐயா தாழ்நிங்க நாடார் கூட இருந்த மதுசூதன பெருமாள்னு இந்து மகாசபா, அவர் வந்து கிறிஸ்தவ முஸ்லீம் பிரச்சனைகளில் ஓடோடி வரும் அரசியல் கட்சிகள் இந்துக்கள் பிரச்சனையில் மௌனம் வேணும்னு சொல்லி ஒரு கேண்டிடேட்டை கன்னியாகுமரியிலேருந்து ஒரு கேண்டிடேட்டை திருமங்கலத்தில் விட்டு 1000 ஓட்டுக்கு மேலே எடுத்தார். சரத்குமார் சில நூறு ஓட்டுகளுக்கு மேலே தான் எடுத்தார். எல்லா வீட்லேயும் தான் ராதிகா இருந்தாங்க. ராதிகா தான் பிரச்சாரம் போனாங்க. சரத்குமார் ராஜ்குமார் சேர்ந்து தான் பிரச்சாரம் போனாங்க. மக்கள் ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக பார்த்தாங்க, மகிழ்ச்சியாக பார்த்தாங்க. திரைத்துறையிலையும் டிவி சீரியல்னு இருக்கக்கூடிய சூப்பர் ஸ்டாரினையும் பெரிய ஆடியன்ஸ் பலம் கொண்ட ஒரு ரெக்கார்ட் பிரேக் படத்தோட ஹீரோ சரத்குமாரையும் பார்த்ததில் அவங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி. ஓட்டு சில நூறு ஓட்டுகள் தான் வந்தது. விஜய்க்கு என்னைக்கு கூட்டம் கலைஞ்சுதோ அன்னைக்கே நான் முடிவு பண்ணிட்டேன், என்ன செத்தப்பாம்பை பெருசாக அடிக்காண்டான், கூட்டம் கலைஞ்சிட்டு கதை முடிஞ்சு போச்சுங்கிற.
234 தொகுதியிலும் விஜய் தான் வேட்பாளர் அப்படின்னு ஒவ்வொரு தொகுதியிலும் நான் தான் நிற்க போறேன் அப்படின்னு சொல்றாருல, இதோட வியூகம் என்ன?
அவர்கிட்ட வெயிட்டான கேண்டிடேட் இல்லைன்னு அர்த்தம். சீமான்ட்ட வெயிட்டான கேண்டிடேட் இருக்கிறாங்க. சந்திரகலா பிரபா ராமநாதபுரத்தில் இருந்தவங்க ஒரு மறவர். அவங்க ஒரு யாதவராக இருந்தால் 15% ஓட்டு வந்திருக்கும். பன்னீர் நின்றனால தான் அவங்களுக்கு ஓட்டு வர்றதே கொஞ்சம் குறைஞ்சி போச்சு. ஸோ இந்த மாதிரி காளியம்மாள் இப்போ சீமான்ட்ட இல்லை, ஆனாலும் அந்த சகோதரி வெயிட்டான ஒரு கேண்டிடேட் தான், அந்த சகோதரி சந்தேகமே இல்லை. அப்புறம் கார்த்தியாயினி, அபுபக்கர், பாத்திமா பர்கானா, இப்படி இசை மதிவாணன், இப்படி அவர்கிட்ட இடும்பாவனம் கார்த்திக்கு, இப்படி அவர்கிட்ட வந்து ஒரு 30 வயசுக்கு உட்பட்ட படித்த திறமையான கொள்கை தெளிவு உள்ள கேண்டிடேட் வந்து ஒரு 150 பேர் வேறு இருப்பாங்க. அப்போ சரக்கு முறுக்கு செட்டியார முறுக்குங்கிற மாதிரி ஒரு இதில் அந்த கேண்டிடேட்ஸ் இருக்காங்க. அந்த கேண்டிடேட்ஸே கூடுதல் ஓட்டை சீமானுக்காக கொண்டு வர முடியும். ஸோ சீமான் கொள்கை வழி நின்று அந்த கொள்கையில் ஏற்ப கொண்ட கேண்டிடேட்டை போடுறாரு. இவர் எல்லா இடமும் விஜய் தான் இருக்கிறாருன்னு சொன்னால் இவர்கிட்ட கூட மற்ற கேண்டிடேட்டுக்கு வேல்யூ இல்லைன்னு அர்த்தம். ஏற்கனவே இவர் வெத்து வேட்டு செல்லாத நோட்டுன்னு ஜெயலலிதா 37 39 கேண்டிடேட் விட்டு 37 பேர் ஜெயித்து இவருக்கு எதிர்ப்பெல்லாம் தூசுண்ணி காட்டிட்டாங்க. உதயநிதி ஸ்டாலின் லெஃப்ட் ஹேண்டில் டீல் பண்ணி விக்கிரவாண்டியில் போலிங் கூட்டிட்டு, விக்கிரவாண்டியில் திமுகவுக்கு போலிங் கூட்டிட்டு நோட்டாவுக்கு ஓட்டு குறைஞ்சிடுச்சு. இதெல்லாம் நிரூபிக்கப்பட்ட ஒன்று. ஒரு சிவாஜி மாதிரி ஆளை பார்த்துட்டு கூட்டம் கலையிற லெவலில் விஜய் இருக்கிறாரு. மிகப்பெரிய ஏமாற்றத்தை விஜய் சந்திப்பார்.
ஓகே சார், நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க, நன்றி.